ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின்கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் காயந்திரி மந்திரம் இருக்குது. இத்தனை கோயிலில் நடக்குது. திருச்செந்தூரில் இதையை விட ஒரு படி மேலே போயிட்டு கேரளா தந்திரிகள் தான் நடத்துகிறாங்க. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு, இப்போ கேரளா தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான் அங்கே இப்போ வரைக்கும் கருவறை பூசை செய்கிறாங்க. எங்கே? திருச்செந்தூரில். சமஸ்கிருதத்துக்கு எதிராக நாங்கள் எகென்ஸாக நாங்கள் பேசலை, நடத்தலை. தமிழுக்கு எதிராக வந்து காலூன்றி இருக்கக்கூடிய அவங்கக்கிட்ட நாங்கள் எங்கள் உரிமையை மீட்கத்தான் நான் போராடிக்கிட்டோம். அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் மந்திரம், தேவாரம், திருவாசகம், இது போலன்னு பிற மந்திரங்கள், சைவ வைணவ மந்திரங்கள் யாரெல்லாம் நடத்தணும்னு கேட்குறாங்களோ, வழக்கு பதிவு பண்ணி போராடி முன் வராங்களோ அவங்களெல்லாம் தமிழக அரசு ஒருங்கிணைத்து சட்டம் இயற்றுங்க அப்படின்னு மதுரை வந்துட்டு கிளை பிறப்பித்திருக்கு. அரசு அர்ச்சகர் முடித்தவங்க எந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துனாங்க? பிள்ளையாருக்கா, முருகனுக்கா, வயலூரில் இருக்கக்கூடிய சிவனுக்கா, அம்மனுக்கான்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளையாருக்கு தான் நடத்த விடுறாங்களோ தவிர முருகனுக்கு இதுவரையிலும் நடத்துவதில்லை. மூலக்கருவறைக்கு தமிழர்களை விடவே இல்லை.
சேனல் ஃபைவ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இருப்பது தமிழின குருபீடத்தின் நிறுவனர் திருமதி சத்யபாமா அவர்கள். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நலமாக இருக்கிறோம்.
நலமா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். சரி, உங்க அறக்கட்டளையை பத்தி சொல்றீங்களா கொஞ்சம்?
சத்தியபாமா அறக்கட்டளை, அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம், மேச்சேரி தமிழ் வேத ஆகம பயிற்சி பாடசாலை நிறுவனர் சிம்மம் சத்தியபாமா அம்மையார் நான்.
ம்
எங்களுடைய அறக்கட்டளை தமிழ் வேத பயிற்சி வழங்குவதும் சைவ வைணவ திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் பயிற்சி வழங்கின அடியார்களை, அருளாளர்களை, சன்னிதானங்கள் அழைத்திட்டு போய் கோயில் குடமுழுக்கு நடத்துறது எங்களுடைய பணியாக இருக்குது.
ம் சரி, கோயில் குடமுழுக்கு. சரி, இப்போ நீங்கள் வந்து மொத்தமாக சமஸ்கிருதத்துக்கு அகெயின்ஸ்டாக தமிழில் தான் கோயிலில் குடமுழுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் உங்கள் கருத்தை முன் வச்சிருக்கீங்க. ஏன்னா எல்லா ஆகம விதிப்படி எல்லா மந்திரமும் சமஸ்கிருதத்தில் தான் இருந்து போகுது. ஸோ நீங்கள் எதுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக இருக்கீங்க?
நீங்கள் கோரிய சமஸ்கிருதத்துக்கு எதிராகன்னு சொல்லியிருக்கிறீங்கல்ல, அந்த சமஸ்கிருத மொழியினர் தமிழுக்கு எதிராக தான் வந்து இங்கே வந்து கால் ஊன்றிருக்கிறாங்கன்ற கருத்தை நான் முன்வைக்கிறேன். ஏன்னா ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்ற வரலாறு நம்மளுக்கு தமிழின வரலாறு இருக்குது. அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் ஆட்சி காலத்தில் தான் வட இந்தியாவில் இருந்து ஆப்கானிஸ்தான், காந்தார தேசம் இது போன்ற நாடுகள்லேருந்து கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவங்க காலூன்றிட்டாங்க. அந்த காலத்தில் இருந்து தான் தமிழ் வேள்வியாளர்களை வந்து புறந்தள்ளி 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 சமஸ்கிருதத்தை தமிழ் மந்திர ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்து அவங்க தமிழ் மந்திரங்களை வந்துட்டு சமஸ்கிருத மொழியாக திணிச்சு தமிழுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு காலூன்றி இருக்கிறது, தமிழுக்கு எதிராக இருக்கிறதே சமஸ்கிருத வேள்வியாளர்கள் தான்.
ம்.
அதனால் சமஸ்கிருதத்துக்கு எதிராக நாங்கள் எகென்ஸாக நாங்கள் பேசலை, நடத்தலை. தமிழுக்கு எதிராக வந்து காலூன்றி இருக்கக்கூடிய அவங்கக்கிட்ட நாங்கள் எங்கள் உரிமையை மீட்கத்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி வடநாட்டுல இருந்து வெளியூர்கள்ல இருந்து வந்து சமஸ்கிருத மொழி வந்து தமிழ் மொழியோட இதுவாகி ஸோ பரவ ஆரம்பிச்சிச்சு. இந்த மொழி வந்து சமஸ்கிருத மொழி தமிழ் வேத மந்திரங்கள்ல எப்படி வர ஆரம்பிச்சிச்சுமா?
பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்தில் அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சம் பிழைக்க தான் வராங்க. ஆத்தங்கரை ஓரம், வைகை ஆற்றங்கரை ஓரம், மீனாட்சி அம்மன் கோயிலில் உழவார பணி செஞ்சிட்டு அவங்க வந்து பஞ்சம் பிழைப்பதற்காக பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னன் ஆட்சி காலத்தில் வந்து அவங்களுடைய பிணைய கைதிகளாக தான் அங்கே வராங்களே. வந்துட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது கருவூல கருவறையில் போயிட்டு அவங்க அந்த பணிகளை செய்யும்போது தமிழ் வேத மந்திரங்கள் ஓதி இருக்கக்கூடிய அந்த தமிழ் வேள்வியாளர்கள்கிட்ட நாங்களும் கற்றுக்கிறோம் நாங்களும் கற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. மொழியை வந்த இடத்துல பிழைக்க வந்து மொழியை கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. கற்றுக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய சில எழுத்துக்களை, சமஸ்கிருத எழுத்துக்களை திணிச்சு திணிச்சு தமிழ் மந்திரங்களுக்கு, காயந்திரி மந்திரங்களுக்கு நிகராக சமமாக இவங்க அந்த மந்திரங்களை தனதாக்கி கொண்டு அந்த இடத்துல வந்து புகுத்த ஆரம்பிக்கிறாங்களே. அந்த புகுத்தின காலத்தில் இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரசோட அடிமையாக போயிட்டு ரொம்ப விஸ்வாசியாக இருந்துக்கிட்டு செயல்படுத்துகிறோங்கிற முறையில் அரசு தான் சொன்னாங்க நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம். அந்த காலத்துலேருந்தே தமிழ் ஓலைச்சுவடிகளையும் சரி மற்ற எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு அரசனுடைய அனுமதி இல்லாமலே அனுமதிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியே திணிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. இப்படி தான் திணிச்சு நம்மளுடைய மொழி மாற்றம் மடை மாற்றம் செஞ்சு சூழ்ச்சியால் இப்போ வரையிலும் கருவறை கருவூலத்தை ஆண்டிகிட்டு இருக்கிறாங்க.
இப்போ அந்த காயத்ரி மந்திரம் ஹைகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவி ரோதினி நந்தனுக்கே இதெல்லாம் வந்து வந்து தமிழ்ல இருந்து சான்ஸ்கிரிட்டா மாத்தப்பட்ட மந்திரங்களா?
நீங்கள் சொல்கிற மந்திரங்கள் எந்த காலத்தில் யாரால் எழுதி வைக்கப்பட்டது அப்படின்றது அதுலேயே யார் எழுதுனாங்கன்ற ஒரு குறிப்பு இருக்குமே.
ம்.
அப்போ நம்மளுடைய தமிழின வரலாறு இன்றைக்கி கீழடி, இதே மதுரையில் கீழடியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு உரிய எழுத்து இருக்குது, தமிழ் எழுத்து தான் அது இருக்குதுன்றது இன்றைக்கி சான்றாக இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம பல்லவர்கள் காலத்து கோயில், பாண்டியர்கள் காலத்து கோயில், சேர சோழர்கள் காலத்து கோயில்னு சொல்லிட்டு அந்த ஆட்சி காலத்தை குறிப்பிட்டு ஒவ்வொரு குடவரை கோயிலும் கற்கோயிலும் எல்லாமே நமக்கு அதில் இருக்கிற கல்வெட்டு எழுத்து சான்றாக இருக்குது. இப்போ இதெல்லாம் சான்றாக இருக்கக்கூடிய எழுத்து தமிழ் எழுத்து மட்டும்தான் இருக்குது. அப்போ அதில் இருக்கணும்ல சமஸ்கிருத எழுத்து அந்த கல்வெட்டில், ஏன் இல்லை? இந்த மந்திரங்களில் காட்டுறாங்க இல்லையா? அப்போ ஒரு கோயில் கல்வெட்டுலையாவது நீங்கள் அந்த சமஸ்கிருத எழுத்து வந்து பதிச்சிருக்குதான்னு நிரூபிங்க, கிடையாது. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அரச குருவாக இருந்தவங்க எல்லாமே தமிழின குரு தான்.
ம்.
அவங்கக்கிட்ட இருந்த மந்திரங்கள் காயந்திரி மந்திரம். காயம் என்றால் நம்மளுடைய உடல், திரிதல், திரித்தல். பாலை வந்து தெரிந்தாதான் தயிராக மாறும். அப்போ இந்த உடல் திரிந்தால்தான் நம்ம இறைநிலையை அடைய முடியும். அப்போ இந்த உடலை திரிவதற்கு பக்குவப்படுத்துறதுக்கு திரித்து அடுத்த நிலைக்கு இறைநிலை அருள் அணுக்கள் இறங்கி மாறுறதுக்கு தான் காயந்திரி மந்திரம். மந்திரம், மந்திரம், மந்திரம் மூணு வகையாக இருக்குது. மந்திரம் முதல் நிலை, மந்திரம் இரண்டாவது நிலை, மந்திரம் திறப்படுத்துதல். ஒரு வைராக்கியமான ஒரு உறுதி கொண்ட திறனெஞ்சோடு நம்ம செயல்படணுன்ற இருக்கிற ஒரு நிலை தான் அது. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காயந்திரி மந்திரத்தில் ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின்கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் காயந்திரி மந்திரம் இருக்குது.
ம்.
இப்போ இந்த சமஸ்கிருதத்தில் வந்தவங்க இதை எப்படி மாற்றிருக்கிறாங்க அப்படின்னா, சமஸ்கிருத மொழி பெயர்ப்பாக பண்ணினது இதை காயத்ரி மந்திரம்னு சொல்லி எழுதிட்டு ஓம் பூர்வ சிவ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவசி தீமிகி தியோயோன பிரச்சோதயாத்.
ம்.
அந்த பிரச்சோதயாத் அப்படின்னு பரஞ்சோதி, இதை மாற்றிக்கிட்டாங்க. நிறைய ஊர்களில் இன்னைக்கு திருச்சி திருச்சிராப்பள்ளி வைணவத்துக்காக ராமானுஜ ஆச்சாரியார் ஒரு தமிழன். அந்த இடத்துல அந்த காலத்தில் அனைவருக்கும் வைணவ தமிழ் பயிற்சி பள்ளியை உருவாக்கி நடத்தினார். அந்த பெயர் காரணம் தான் நம்மளுடைய திரு சிறார்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு திரு அரங்கநாதர் அந்த பெயர் கொண்டு நம்மளுடைய வழிபாட்டுத்தலம் இருக்குது. அதுவே அந்த திரு என்ற இடத்துல ஸ்ரீன்ற சமஸ்கிருத எழுத்து போட்டு ஸ்ரீரங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுவே போல் திருமுட்டம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கும். அந்த இடத்துல திருன்ற இடத்துல ஸ்ரீ போட்டு ஸ்ரீ முஸ்னம், இட்டை வந்து இஸ்ஸா மாற்றுவாங்க. முட்டம் அப்படின்னு இஸ்ஸா மாற்றிட்டாங்கன்னா முட்டம் அப்படின்றது முஸ்னம்னு ஆயிரும். அப்போ ஸ்ரீ முஸ்னம், திருமுட்டம்னா நம்மளுக்கு புரியுது, ஸ்ரீ முஸ்னம்னா இது எப்படி வரும் நம்ம தமிழ்நாட்டில் இந்த பேர்?
ம்.
சரிங்களா? அதே இடத்துல இன்றைக்கும் நம்மளுடைய ஆதாரம், பத்திரப்பதிவுகள், பட்டயம் இதெல்லாம் என்ன இருக்குது? திருமுட்டம்னு இருக்குது. அந்த இடத்துல ஸ்ரீமுஷ்ணம்னு வருது. திருச்சிரார்பள்ளின்னு இருக்குது, ஸ்ரீரங்கன்னு வருது. ஸ்ரீரங்கன் எந்த காலத்துலேருந்து போட்டாங்க? அப்போ இவங்க நம்ம வளர வளர நம்ம கண்டுக்காம தமிழர்கள் விட விட ஒவ்வொரு ஊர் பெயரை மாற்றுற மாதிரி நமதே யா நமதே ஆகுக நமக. அப்போ அந்த இடத்துக்கு நமக அப்படின்னா தமிழ் கா எழுத்து வரும். இவங்க என்ன பண்ணுறாங்க, நமகான்னா அந்த சமஸ்கிருத கா எழுத்து போடுறாங்க, ஹ, அவ்வளோதான்.
நமஹ. ஓ.
கா அப்படின்ற எழுத்துக்கு ஹ அப்படின்ற எழுத்தை தூக்கி போட்டுடுறாங்க. பயக அப்படின்ற இடத்துல பயனே யாகுக பயக அப்படின்ற இடத்துல அந்த பயகா ஹா போடுவாங்க. சுவாகா சுவையே ஆகுக, சுவையாக இருக்கா ஒரு உணவு சமைச்சா, அப்போ அம்மனுக்கு படிச்சுட்டு உனக்கு சுவையாகட்டும் அப்படின்னு நம்ம போடுவோம். ஒரு சிவனுக்கு படிச்சுட்டு சுவையாகுக அப்படின்னு சொல்லுவோம். அதை சுவாகா அது சுருக்கிடுறாங்க. இப்படி தான் ஒவ்வொன்றும் திரிச்சது வந்துட்டு கடந்த மூவாயிரம் ஆண்டுகளாக திரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். இப்போ திருச்சறாங்கன்னு சொல்றீங்க. ஸோ இப்போ வந்து கடவுள் அப்படின்றவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர்.
ம்
ஸோ அவருக்கு வந்து சமஸ்கிருத மொழியிலேயே பண்ணலாம்ல, தமிழ் மொழியில தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கோரிக்கை வைக்கிறது எதற்காக?
கடவுள் வந்துட்டு எல்லாத்துக்கும் பொதுவானவங்க தான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றியது மூத்த மொழி தமிழ் மொழி.
இப்போ
அப்போ இந்த பூமியில் கல்லும் தோன்றவில்லை மண்ணும் தோன்றவில்லை. அதை அதனால தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி, நம்மளுடைய தமிழ் மொழின்னு இருக்குது. அப்போ அந்த மொழி தான் கடவுள், சரிங்களா? அப்போ இவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சமஸ்கிருத மொழி பேசுகிறாங்க, கருவறையில் சமஸ்கிருத மொழியில் தான் செயல்படுறாங்கன்னா உள்ள கருவறையில் இருக்கிறது நம்ம தாத்தா பாட்டி சமாது தான் கடவுள், முன்னோர்கள் தான். அவங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாது, தெரியும்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் தெரியாது. இன்னொன்று இயற்கையின் ஒளி தமிழ் மொழி. நம்ம இந்த இயற்கையோட ஓசை, இயற்கையோட ஒளி தான் தமிழ் மொழி. அந்த ஓசையை கவனத்தில் கொண்டு தான் ஒவ்வொரு ஒளியும் வந்துட்டு தமிழ் எழுத்தில் உருவாக்குறாங்க நம்ம முன்னோர்கள், சித்தர்கள். குமரிக்கண்டத்தில் இருந்து தொன்மதுரை முதல் முத்தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது தான் ஆதிசிவனார். இதுக்கெல்லாம் நான்கு யுக வரலாறு இருக்குது குருபீடத்தில். அதெல்லாம் நம்ம பேசுகிறோம்னா ஒரு நாளே வேணும் நமக்கு.
ம்.
அதனால் நம்மளுடைய மூத்த மொழி, முதல் மொழி. ஒரு மனிதனுடைய மொழி அழிந்தால் தன்னுடைய மரபினமே அழிஞ்சிரும். உனக்கு என்ன தாய்மொழி, ஏன் நம்மளுடைய மொழி தாய்மொழி சொல்கிறோம் தமிழ். அப்போ அந்த மொழி தான் கடவுள், அந்த மொழி தான் முன்னோர்கள். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்குரிய ஆய்வுகளில் கிடைச்சிருக்கிற எழுத்து தமிழ் எழுத்து. இன்றைக்கி நாகரீகன்ற பெயரில் நம்ம தமிழ் எழுத்தையே நம்மளுக்கு அந்த எழுத்து முன்னோர்களுடைய எழுத்து தமிழ் எழுத்துனால நமக்கு தெரியாத அளவுக்கு தான் இன்னைக்குரிய கல்வி போயிருச்சு. தமிழ் எழுத்து தான் முன்னோர்களுடைய அந்த ஆய்வில் இருக்கிறது எல்லாமே தமிழ் எழுத்து தான். இன்றைக்கி அந்த எழுத்து மாதிரியாக நம்ம எழுதுகிறோம். இப்போ எழுதுகிற எழுத்தையே திரிச்சு கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. அதுலேயும் அந்த மாதிரி மொழி நம்ம அந்த பழைய மொழியெல்லாம் தமிழ் மொழியை கற்றுக்காத போய் தானே இழந்துட்டோம் எல்லாமே. நம்ம மொழி தானே ஆய்வில் எடுக்கும்போது நம்மளுதுன்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு தானே இன்னைக்கு குழந்தைகள் வளர்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம.
இப்போ வந்து மீனாட்சி அம்மன் கோயில் குடமுழுக்கு வருது. ஸோ அந்த குடமுழுக்குல தமிழ்ல தான் எல்லா இதுவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து எல்லார்கிட்டயும் கோரிக்கை வச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ அது நடக்குமா?
உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது. இதே மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவு கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் குடமுழுக்கு தமிழில் தான் நடக்கணும்னு நாங்கள் கேட்கும்போது தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு நடக்கணும்னு நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வர்றதே எங்களுக்கு அரிதாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு தமிழில் வந்து நடத்தாமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க நீதிமன்றம். அவங்களுக்கே தமிழில் நடத்தலைங்கிறது அப்போ தானே தெரியுது. அப்போ தமிழில் நடத்தணும், முதன்மை பெற்று நடத்தணும். அந்த கேள்விக்கு வந்துட்டு விவாதத்தில் வழக்கறிஞர் இருதரப்பு விவாதத்தில் முன்வைக்கும்போது தமிழில் தான் நடத்தணும் தமிழ்நாட்டு கோயில்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழுக்காக விவாதம் போயிட்டு இருக்கும்போது, சரி எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து எங்களுக்கு தமிழ் மந்திரங்கள் தெரியாது, சமஸ்கிருதம் தான் தெரியும் உள்ளே இருக்கிறவங்களுடைய விவாதம், அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம் போயிடும் அப்படின்னு சொல்லி அதை காரணம் காட்டுறாங்க. அப்படின்னா தமிழும் தமிழர்களும் முதன்மை பெற்று கருவறை பூசை வேள்விச்சாலை கோபுர குடமுழுக்கு அருள் நீர் ஊற்று விழா நடத்தணும். வாழ்வாதாரம் போயிருங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கை முழுக்க ஏதோ பயணிச்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிறதுனால தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் நடத்திட்டோம், ஆனால் தமிழ் முதன்மை பெற்று நடத்தணுன்ற தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்போ அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் மந்திரம், தேவாரம், திருவாசகம், இது போல பிற மந்திரங்கள், சைவ வைணவ மந்திரங்கள் யாரெல்லாம் நடத்தணும்னு கேட்குறாங்களோ, வழக்கு பதிவு பண்ணி போராடி முன் வராங்களோ அவங்களெல்லாம் தமிழக அரசு ஒருங்கிணைத்து ஒரு குழுவாக அவங்களுடைய மந்திரங்களை கேட்டு என்ன வச்சிருக்கிறாங்க கையில் முன்னோர்களோடதுன்னு கேட்டு அதெல்லாம் எது இருக்குது எது இல்லைன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது இப்படி இது இதுன்னு நடத்தலாம், வைணவ வைணவ கோயிலுக்கு கருவூரார் மந்திரம் கூறி நடத்தலாம், இந்த முறையில் கூறி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சட்டம் இயற்றுங்க அப்படின்னு மதுரை வந்துட்டு கிளை பிறப்பித்திருக்கு. அந்த சட்டம் முதல்வர் இயற்றணும்னு நான் கேட்குறேன். இது வரைக்கும் அந்த சட்டத்தை இயற்றாமல் ஆரிய ராஜாப்பட்டர் பிச்சை குருக்கள் அப்படின்ற பாடசாலை, சமஸ்கிருத பாடசாலை தலைமையை வச்சு தான் அர்ச்சகர் பயிற்சியும் கொடுத்துட்ருக்குறாங்க. அர்ச்சகர் பயிற்சி அரசு கொடுக்கக்கூடிய பாடங்களும் சமஸ்கிருத மந்திரங்கள் தான் இருக்குது. தமிழ் மந்திரங்கள் இதுவரை அதில் இல்லை. இது எல்லாமே அரசு வந்து முன் இதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து ஆய்வு பண்ணி, மொழி அறிஞர்கள் ஆய்வு பண்ணி, உள்ளே இருக்கிறது வந்து சமஸ்கிருதம் தானா, அரசு அர்ச்சகர் பயிற்சி பாடசாலையில் பாடநூலில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆய்வுக்குட்படுத்தி தமிழ் மந்திரங்களை உள்ளே கொண்டு போய் இருக்குது, நாங்கள் தரோம் தமிழ் மந்திரங்கள் இருக்குது, அதில் உள்ளே வந்துட்டு பயிற்சி வழங்குறதுக்கு அரசு ஏற்பாடு செய்யணும், சட்டம் இயற்றணும் அப்படின்னு தான் எங்களுடைய கோரிக்கை.
ம். இப்போ வந்து நீங்க தமிழ்ல வந்து எல்லா வித பூஜை புனஸ்காரங்கள்லாம் தமிழ்ல பண்ணணும். நீங்க இப்போ ஆல்ரெடி திட்டம் இருக்கு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும், அன்னை தமிழை மந்திரம் பண்ணணும், ஸோ பெண்களும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திட்டம் வந்து நடைமுறையில இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இது இன்னும் ப்ராக்டிக்கலாக நடக்கல அப்படின்ட்டு நீங்க சொல்ல வரீங்களா?
முழுமையாகவே நடக்கலைங்க. நடைமுறையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அரசு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கோயிலிலும் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம்னு சொல்லிட்டு அர்ச்சனை திட்டத்துக்குரிய தகவல் பலகை வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலில் தமிழில் அர்ச்சனை நடத்தப்படும்னு வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலில் அர்ச்சனை தமிழில் நடக்கும்னு ஒரு அலைபேசி எண்ணை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த அலைபேசி எண்ணை கொடுத்து வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த கோயிலில் சமஸ்கிருத அர்ச்சனை நடக்குன்னு உங்களால் வைக்க முடியுமா? தமிழ்நாட்டில் தமிழ் கோயில் தமிழிலும் அர்ச்சனை நடத்தப்படணும்னு வைக்கிற கேவலமான ஒரு சூழ்நிலையில் தானே இருக்கிறோம். ஆனால் இதை மாற்றி சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை நடக்கப்படும் சொல்லி நீ அன்றாட பூசையில் தமிழ் அர்ச்சனை செய்யுங்கன்னு சொல்ல முடியாதா? அப்போ உள்ளே இருக்கிறவங்க சமஸ்கிருதத்தில் தான் தமிழ்நாட்டில் எல்லாமே பேசுகிறாங்களா? தமிழில் தானே பேசுகிறாங்க.
ம்.
ஒரு மளிகை பொருள் வாங்கணுமா அல்லது வேறு பல வகைகள் வாங்கணுமா, இந்த மாதிரி எதை எடுத்தாலும் அது தமிழர்களுக்குள்ளே உறவாடுவதாக இருக்கட்டும், அவங்க வந்து தமிழில் தானே பேசுகிறாங்க. அந்த தமிழில் பேசுகிறவங்க ஏன் அங்கே மட்டும் உன் மொழியை வந்து சமஸ்கிருதத்தில் தான் செத்த மொழி, உயிரற்ற மொழி, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு மொழியை பயன்படுத்திக்கிட்டு நீ சாமிக்கு முன்னாடி அர்ச்சனை பண்ணுற, தமிழில் பண்ண அந்த சாமி கேட்காத காது, இல்லை சாமி தமிழில் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களா? எல்லா கோயிலில் இருக்கிறதுமே தமிழ்னு குருதி வழி முன்னோர்கள் தான் கடவுளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே. அப்போ எந்த இடத்துலையும் அன் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும்னு தகவல் தான் இருக்கோ தவிர தமிழில் தான் நடத்தணும் அப்படின்னு இந்த அரசு வந்து அதை வந்து செயல்படுத்தலாம்ல. அப்போ நம்ம மொழியை இழந்து நம்ம இன்னைக்குள்ள மக்களாட்சி காலத்தில் ஜனநாயக நாட்டில் நம்ம தமிழ்நாடு தமிழ் மாநிலம் அரசு அலுவல் மொழி தமிழ், வழிபாட்டு மொழி தமிழ், இப்படி இருக்கும்போது அந்நிய சமஸ்கிருத ஆதிக்கத்தினர் தான் உள்ளே வந்துட்டு பிராமணர்கள் என்ற பட்டர் தான் இந்து சமய அறநிலையத்துறை அனைத்து தலைமை கோயில்களிலும் இருக்காங்க உள்ள கருவறையில். தமிழர்கள் தீண்டத்தகாதவர்கள், சூத்திரர்கள் என்று அவர்களால் நம்ம வந்து புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறோம். யாரால? உள்ள இருக்கிற பார்ப்பனர்களால்.
ஏன் பார்ப்பனர்கள் வந்து தமிழர்களை புறக்கணிக்கிறாங்க? மேபி இவங்க வந்து ஒருவேளை தமிழர்கள் மந்திரம்லாம் கத்துக்கிட்டு ஸோ உள்ள வந்தாங்கன்னா அவங்க நம்மளோட மேலோங்கிடுவாங்க அந்த மாதிரி காரணத்தினாலயா? இல்ல சமஸ்கிருதத்துல தான் வந்து கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணும், தமிழ்ல பண்ணக்கூடாது அப்படின்ற காரணத்தினாலயா?
ஒரு நாட்டை ஆளணும் அப்படின்னா அந்த நாட்டு வழிபாட்டு தலத்தை முதல்ல ஆள்வாங்க, யாராக இருந்தாலுமே சரி. அப்போ நம்ம தமிழ்நாடு உலகெங்கும் ஆண்டாங்கன்னா தமிழன் கட்டின கோயில், கற்கோயில்கள், அந்த கற்கோயில் கட்டடத்தில் தமிழ் எழுத்துக்கள் பதிச்சதுனால இன்றைக்கும் வரலாறு சான் வரலாறு சான்றாக இருப்பதால் நம்ம தமிழன கோயில்னு சொல்லிட்டு இங்கேருந்து கேரளா போனாலும் சரி, கர்நாடகா போனாலும் சரி, இந்தியா முழுவதும் சரி, கம்போடியா வரைக்கும் நம்மளுடைய தமிழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு எப்படி சொல்கிறோம்? எதை வச்சு சொல்கிறோம்? அந்த கற்கோயிலில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு சொல்கிறோம். அது தமிழ் எழுத்து. அப்போ மொழி வழி மாநிலமாக பிரித்து பிரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு சமஸ்கிருதத்துக்குன்னு ஒரு மொழி மொழி வழி மாநிலம் இருக்கணும்ல, அவங்க அப்படி பிரிச்சுக்கிட்டு போகலான்ல. அதெல்லாமல் கேரளாவிலையும் சமஸ்கிருதம், மலையாளம் நாட்டிலையும் சமஸ்கிருதம், தெலுங்கு மாநிலத்துலேயும் சமஸ்கிருதம், இப்படி எந்த இடம் என்னாலும் அவங்க வந்து வழிபாட்டு தலத்தில் சமஸ்கிருதத்தை கோல வச்சு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு பார்ப்பனர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ மற்ற நம்ம தமிழின மரபினத்தவர்கள் தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளி, துளுவமாக பிரிஞ்சிருக்கிறோம். நம்ம மொழியால் தான் தமிழர்கள் மொழி வழி மாநிலம் பிரியும் போது பிரிக்கப்பட்டு விட்டாங்க, பிரித்தாளப்பட்டு விட்டாங்க. அப்படி பிரித்தாளக்கூடிய இடத்துல மந்திரங்கள், வழிபாட்டு மந்திரங்கள் தமிழில் தான் இருந்தது. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் மந்திரத்தை நம்ம இப்போ செயல்படுத்திகிட்டு இருக்க முடியுதோ தவிர எங்களை போல குருபீடங்கள் இதை கோயில் கருவறையில் கொண்டு போய் சேர்த்தறதுக்கு விடாமல் அங்கேயும் சமஸ்கிருதம் ஆளுமை இருக்கிறதுனால எங்களால் சேர்த்த முடியலை. இது தமிழ் சமஸ்கிருதம் தமிழில் இருந்து தான் பிரித்து அவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. இதை மாற்றணும்னு நாங்கள் போராடுறோம்.
எல்லா இடத்துலையும் முழுமையா தமிழ்ல மந்திரம் நடக்கல, அர்ச்சனைகள் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க. ஸோ இப்போ அறுபடை முருகன் கோயில், ஆறு கோயில்லையும் முருகன் வந்து ஒவ்வொரு படை வீட்டுல காட்சி தந்துட்டு இருக்காரு.
ம்
ஸோ தமிழ் கடவுள் அங்கேயுமே வந்து தமிழ் அர்ச்சனை நடக்கல அப்படின்னு சொல்றீங்களா?
தமிழ் கடவுள் முருகன் முத்தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவன், ஔவையோடு தமிழால் விளையாண்டவன் வரலாறு இருக்குது. பல அருணகிரிநாதர் பாடல்ல இருந்து நம்மளுடைய வள்ளலாருக்கு கண்ணாடியில் காட்சி கொடுத்த முருகன் மீது வள்ளலார் நிறைய பாக்கள் எழுதியிருக்கிறாரு. அந்த பாக்களால் கண்ணாடியில் முருகன் காட்சி கொடுத்தாருன்றதும் வரலாறு இருக்குது. இப்படி பல வரலாறுகள் தமிழ் பாடலால் காட்சி கொடுத்த முருகன் எந்த சமஸ்கிருத பாடலுக்கும் எனக்கு இந்த இடத்துல காட்சி கொடுத்தாங்கன்னு எந்த பிராமணராவது எழுதி வச்சிருக்காங்களா? அல்லது நேரில் சொல்லுவாங்களா? இந்த சமஸ்கிருத மந்திரம் நான் ஓதுனதுனால எனக்கு முருகன் காட்சி கொடுத்து இதை இந்த மாதிரி சொன்னார் எனக்கு, இந்த சமஸ்கிருத மந்திரத்தை இந்த முருகன் எழுத சொல்லி சொன்னார் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆதாரம் வரலாறு இருக்கா சொல்ல முடியுமா? எதுவுமே கிடையாது. ஆனால் அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு, எத்தனையோ சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வையிலிருந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு படத்தில் நடிச்சிருந்தாலும் இலக்கியத்தில் பல்வேறு இடங்கள்ல இருக்குது. அப்படிப்பட்ட இடங்கள்ல மருதமலை முருகன் கோயில், வயலூர் முருகன் கோயில், திரு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில், இது எல்லா இடத்துலையுமே தமிழும் தமிழர்களும் முழுமையாக செயல்படுத்தலை. அதுவும் சொல்லப்போனால் திருப்பரங்குன்றத்தில் எந்த தமிழருமே உள்ள கருவறையில் இதுவரையிலும் தமிழில் மந்திரங்கள் ஓதவே இல்லை. திருச்செந்தூர்லேயும் இல்லை. வயலூரில் முருகன் இடத்துல ஓதலை. பிள்ளையாருக்குன்னு சொல்லிட்டு சூத்திரர்கள் இந்த பிள்ளையார் யாகசாலை எடுத்து தான் உட்காரணும், இந்த பிள்ளையார் அருள்நீர் கூடத்தை எடுத்துக்கிட்டு போய் பிள்ளையார் கோயில் கோபுரத்து மேலே தான் ஊற்றணும், முருகனுக்கு வரக்கூடாது அப்படின்னு வயலூரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் அர்ச்சகர் பயிற்சி தந்து அரசால நியமனம் பண்ணன ரெண்டு அர்ச்சகர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு அர்ச்சகர்களுமே பிள்ளையார் கோயிலுக்கும் நவகிரகத்துக்கும் தான் கோ வெளிப்பிரகார கோயில்னு சொல்லுவாங்க, மூலக்கருவறையை விட்டு வெளியில் இருக்க, அதுக்கு மட்டும்தான் அனுமதிச்சாங்களே தவிர முருகன் கோயில் கோபுரத்துக்கு அனுமதிக்கலை. நேரில் இருந்து பார்த்தோம், ஒவ்வொன்றும் வெளியிட்டோம் நாங்கள், அறிக்கை ஆய்வு இருக்குது. நீங்கள் இவ்வளவு இதில் அரசு ஊடகத்தையே நீங்கள் எடுத்து பாருங்கள், தமிழர்கள் ஜெயபாலன் அரசு அர்ச்சகர் முடித்தவங்க எந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துனாங்க? பிள்ளையாருக்கா, முருகனுக்கா, வயலூரில் இருக்கக்கூடிய சிவனுக்கா, அம்மனுக்கான்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளையாருக்கு தான் நடத்த விடுறாங்களோ தவிர முருகனுக்கு இதுவரையிலும் நடத்த விடலை. மூலக்கருவறைக்கு தமிழர்களை விடவே இல்லை. இத்தனை கோயிலில் நட திருச்செந்தூரில் இதையை விட ஒரு படி மேலே போயிட்டு கேரளா தந்திரிகள் தான் நடத்துகிறாங்க. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு, இப்போ கேரளா தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான் அங்கே இப்போ வரையிலும் கருவறை பூசை செய்கிறாங்க. எங்கே? திருச்செந்தூரில்.
இப்போ நீங்க சொன்னதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. சமஸ்கிருதம் ஸோ திணிக்கப்பட்ட மொழி, ஸோ எப்படியோ இந்து வேதத்தினால வந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருச்செந்தூர்ல எப்படி கேரளா மக்கள் வந்து
நம்ம அந்த மன்னர்கள் ஆட்சி காலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரளா எல்லைக்குட்பட்ட கோயில்கள்னு சில கோயில்களை வந்துட்டு அவங்க ஆளுமைக்குள்ளே உள்ள தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் அவங்க வந்து வழி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மொழிவழி மாநிலம் பிரியும் போது நமக்குண்டான முறையில் நம்ம தமிழர்கள் இந்த இடத்துல வந்து செய்யணும்ல தமிழில். ஆனால் இன்னுமே அந்த தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான் அங்கே வந்து பூசை செய்கிறாங்க. அதுக்கு தான் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க உரி அவங்க உரிமையை இன்னும் விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. இப்போ மலையாளிகள் தமிழர் தான் சரி சொல்கிறோம், தமிழ் பேசுவாங்களா?
சொல்லுங்கள்? தமிழரோட மரபணு தான், மொழி திணிப்பால் தான் மலையாளியாக மாறிட்டாங்கன்னா அந்த அரசு அலுவல் மொழி தமிழை கொண்டு வருவாங்களா? நாங்கள் தமிழரோட மரபினத்தவர்கள் தான் கொண்டு வந்துருவாங்களா? அதே போல் அவங்க வந்து அங்கே அங்கே இருக்கிற கோயில் வந்து நிறைய கோயில் வந்து பத்மநாப சுவாமி கோயில்லாம் வந்துட்டு அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் காலத்து காலத்தில் கட்டப்பட்ட கோயில். நீங்கள் அங்கே போய் ஆய்வு பண்ணாலும் தமிழ் எழுத்துக்கள் இருக்கும். அப்போ நம்ம போய் அங்கே கேட்டுற முடியுமா? தமிழர்கள் போய் நம்ம பூசை பண்ணுறோன்னு கேட்டுற முடியுமா? அந்த இடத்துல முடியாதில்ல. ஆனால் அவங்க ஏன் இங்கே வந்து ஆளுமை செலுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அரசுக்கிட்ட கேள்வி கேட்குறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களை போல் இருக்கக்கூடிய தமிழ் வேதியர்களோ அல்லது ஆதீனங்களோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இவங்க வந்து அந்த கோயில் கருவறை பூசை செய்ய வைக்கலாம். அரசு அர்ச்சகர் பயிற்சி கொடுத்துருக்கு. இப்போ அரசு வந்து அரசு கல்லூரியில் ஒரு மருத்துவரை உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு சட்டக்கல்லூரியில் நம்ம வந்து படிக்கிறோம், ஒரு வழக்குரைஞர் ஆகிறோம். நீதிபதி தேர்வு எழுதுனா நீதிபதி ஆகிறோம். இதுக்கெல்லாம் எல்லா கல்வி கல்லூரிக்கும் அரசு வழங்கக்கூடிய அங்கீகாரம் பெற்ற பட்டய படிப்புக்கு எல்லாத்துக்குமே அதுக்குரிய வேலை வாய்ப்பில் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய இந்த அர்ச்சகர் பயிற்சி மாணவர்களுக்கு கூட தமிழ்நாட்டு இந்து சமய அறநிலையத்துறை கோயிலில் கருவறையில் பூசை பண்ண இதுவரை மூலக்கருவறையில் பூசை பண்ண அனுமதி இல்லை. யார் இதை அடக்குறாங்க? பார்ப்பனர்கள். நாங்கள் பார்ப்பனர்களை முழுசாக வெளியே போங்கன்னு சொல்லலை,
எங்களையும் உள்ள விடுங்க.
அவங்கள உள்ளே விடுங்க, எங்களை உள்ளே இருந்து வெளியே தள்ளனது நீங்கள். ம நாங்கள் எங்கள் உரிமையை நாங்கள் வந்து நீங்களும் செய்யுங்க நாங்களும் செய்கிறோம்னு உயர்நீதிமன்ற உத்தரவு பெற்று தான் கேட்குறோம். இதுலேயும் நீங்கள் அரசு அர்ச்சகர் பயிற்சி முடித்தவங்களையும் விடுறதில்ல. தமிழ் வழிபாட்டில் இருக்கக்கூடிய எங்களை போல் இருக்கிற பல அமைப்புகள் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க சைவ வைணவத்துக்கு, எங்களையும் உள்ளே விடுறதில்ல. அப்போ யாரோட தீண்டாமையில் நம்ம இருக்கிறோம்? இதுக்கு அரசு தான் பதில் சொல்லணும். அரசு தான் இதை வந்துட்டு வெளிப்படுத்தணும். அரசு யாருக்கு அடிமையாக இருக்குது? அப்போ நீங்கள் முழுமையாக இதை செயல்படுத்த முடியல, ஆளும் அரசு உயர்நீதிமன்ற உத்தரவு கூட செயல்படுத்த முடியல, சட்டம் இயற்ற நீங்கள் முடியலன்னா உங்களை தடுக்கிறது யார்? நீங்களே இதை வந்து புறக்கணிக்கிறீங்களா அல்லது வேற யாரு உங்களை இதை செயல்படுத்த விடாமல் தடுக்கிறது? அப்போ வெளிப்படுத்துங்க. அதான் நாங்கள் கேள்வி கேட்குறோம்.
சரி மேம், உங்களுடைய கருத்துக்களை எங்களோட சேனலோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
மகிழ்ச்சிமா.